VST மற்றும் MITSUBISHI company தயாரிப்பான VT 224 1Dங்கிற 22 HP mini tractor மற்றும் 20 பிளேட் Rotovator சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year 2018 model வண்டி. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்துட்டிங்கன்னா 22 HP. உங்களுக்கு வாழைக்காடு போன்ற தோப்புலெல்லாம் ஓட்டுறதுக்கு ஒரு சிறந்த வண்டி. டேர்னிங் ரேடியஸ் குறைவாக இருக்கும். இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 630 மணி நேரம் ஓடி இருக்கிற வண்டி இது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. குறைவான நேரம் ஓடி இருக்கிற வண்டி என்பதால் டயர் கண்டிஷன்லாம் பார்த்துட்டிங்கன்னா 75% உள்ளது. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது. இந்த மினி டிராக்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்ஜின், கியர் மற்றும் கிரவுண்ட் தெளிவாக உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. கரண்ட்டில் ரன்னிங் கண்டிஷனில் தான் உள்ளது. VST 22 HP mini டிராக்டரோட சேர்த்து Kubota company தயாரிப்பு 20 பிளேட் Rotovator சேர்ந்து தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொட்டவேட்டரோட கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த VST 22 HP மற்றும் Rotovator இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு அவுட்டர் பாடியிலேருந்து எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா குறைவான நேரம் ஓட்டிங்காட்டி நல்ல கண்டிஷனில் உள்ளது. இந்த VST 22 HP mini tractor மற்றும் Kubota company தயாரிப்பு 20 பிளேட் Rotovator ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்துட்டிங்கன்னா 3.25 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஆனால் நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் கண்டிப்பாக விலையை குறைச்சி கொடுத்துருவாங்க. இந்த tractor வாங்க விருப்பமுள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கி கொள்ளவும். இது போன்று விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.